ஏலாதி சூரணம் அப்படின்னு ஒரு சூரணம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமானது. அதையும் பார்த்திங்கன்னா டேப்லெட் வழியில் கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது நீங்கள் சும்மா ஒரு டப்பா வாங்கி பேக்கெட்டில் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு கேப் கிடைக்குதோ ஒரு டேப்லெட் போட்டு நீங்கள் சப்பி சாப்பிடுங்க. ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இஎன்டி ப்ராப்ளம், அந்த தொண்டையோட சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே கண்ணோடு சேர்ந்து தான் வரும். இன்ஃபெக்ஷன் தொண்டையில் வந்தாலும் சரி, மூக்கில் வந்தாலும் சரி, கண்ணுலையும் வரும். சளி பிடிச்சா கண்ணில் ஏன் தண்ணி வருது பார்த்தீங்கன்னா, சளி பிடிச்சின்னா பார்த்தீங்கன்னா காதில் ஏன் அடைப்பு ஏற்படுது, எல்லாமே ட்ராவல் பண்ணுற இடம் அந்த ஓட்டைகள். இப்போ ஏலாதி சூரணம் சாப்பிடும் பொழுது அது சாப்பிட்டிங்கன்னா ஏன் சொன்னான்னு உங்களுக்கே புரியும். அப்படி நாக்கு விறு விறு விறுன்னு இருக்கும். ஏன்னா கிராம்புலேருந்து எவ்வளோ விஷயம் போட்டிருப்பாங்க. அதை போட்டிங்கன்னா அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சிகரெட் ஸ்மோக்கர்லாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் மாறு பண்ணணும்னா இது ஏலாதி சூரணத்தை வாங்கி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் குவைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அடிக்கணும்னு தோணுது சிகரெட் அப்படின்னா, அது ஒரு நாலு அப்படியே பாக்கெட்டில் போட்டுக்கோங்க. அது நிறையா பிரச்சனையே கிடையாது. அதை எடுத்து நாக்கில் போட்டு அப்படி சப்பி சாப்பிட்டிங்கன்னா நாக்கு அப்படி விறுவிறுன்னு இருக்கும். அந்த ஸ்மோக் அடிக்கணுன்ற அந்த டெம்டேஷன் குறைஞ்சிரும். அதோடு சேர்த்து ரத்தத்தையும் சுத்தமாகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஏலாதி சூரணம். ஏன் இதை நான் இது இப்படி சொன்னேன்னா, அந்த பதிவில் பல பேருக்கு ரெமடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதையும் சொல்லிட்டேன். அதேமாரி கண்ணுக்கும் ரொம்ப முக்கியம், தொண்டைக்கும் முக்கியம். தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் கர கர கரன்னு இருக்குது, எப்போ பார்த்தாலும் தொண்டை எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த ஏலாதி சூரணம் அவ்வளோ சூப்பரான விஷயம். ஸோ கண்ணை பற்றி பேசும்பொழுது கண்ணுக்கும் சேர்ந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது தான் ஏலாதி. நல்லா பசிக்கும், பசியின்மை காரணம், இது எல்லாத்தையும் இந்த ஏலாதி சூரணி இவ்வளோ பெருசு.